எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை இரவில் இந்த மூன்று பொருள்களை இது மாதிரி செய்து நட்ரோட்டில் எரியுங்கள், நடப்பதெல்லாம் நன்மையாக இருந்து ராசியான ஆளாக மாறிடுவீங்க, கையில் பணப்புழக்கம் அதிகமாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நட்ரோட்டில் எரிக்க முடியல, நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வெளியில் எரிக்க முடியும்னா எரிங்க. அப்படி இல்லை நடு ரோட்டில் எரித்தா எங்கள் வீட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என்னை வந்து ஏதாவது ஒன்று பேசுவாங்கம்மா, அதனால் அந்த மாதிரியும் செய்ய முடியாது அப்படின்றவங்க பாத்ரூமில் எரிக்கலாம். எதுக்காக நம்ம பாத்ரூமில் வந்து கல்லுப்பு வைங்க கல்லுப்பு வைங்கன்னு சொல்கிறோமோ, அந்த கல்லுப்பு என்பது நம்மளுடைய நம்ம குளிச்சுட்டு வெளியேற்றுறோம் இல்லைங்களா? குளித்தாலே எப்பவுமே நான் நீங்கள் ஒன்று நல்லா கவனித்து பாருங்களேன், மனசு வேதனையாக மனசு கஷ்டமாக ஒரு மாதிரி வே எப்படி சொல்கிறது, மன வேதனையாக மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி யாரோ நம்மளை மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தாலே ஒரு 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 செகண்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு ரெஃப்ளெக்ஷன் நல்லாவே தெரியும் நம்ம குளித்தோம்னா. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறது. அதனால தான் பாத்ரூமில் எரித்தா நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இல்லை மொட்டை மாடி இருந்து எரித்தாலும் ரொம்ப நல்லது. சரி, இப்போது எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் செய்யும் பொழுது ஒரு கோலம் போட்டு இல்லை ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த வேலையை, ஏன்னா எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து நம்மளுக்கு இது எதுக்கு செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு கெட்டது தடங்கள், கையில் காசு பணமே தங்க மாட்டேங்குது, என்ன தான் பிரச்சனை, பணத்துக்கு ஏன் பஞ்சமாக இருக்குது, ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது, நம்ம ஒரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம், அந்த வேலை சொல்லுவாங்க இல்லைங்களா, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, பொறி விற்க போனால் காற்றடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏன் நமக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு நினை நினைக்கிறவங்க இதை நீங்கள் மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் இல்லை, செவ்வாய்க்கிழமை இரவும் நீங்கள் இதை செய்யலாம். இப்போ இன்றைக்கி நான் பார்த்துட்டேம்மா, இன்றைக்கி நான் நான் காலைல தாம்மா பார்த்தேன் அப்படின்னா அடுத்தது வர செவ்வாய்க்கிழமை இரவு இதை மாதிரி செஞ்சு எரிங்க. இப்போது ஒரு விளக்கு நான் ஏற்றி வச்சுருக்கேன். பூஜை அறையில் உக்காந்தும் செய்யலாம். இல்லை நீங்கள் வந்து சில பேர் என்னோட என்னுடைய வீடியோவை வேற்று மதத்தினரும் பார்க்குறீங்க, அவங்க வந்து எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சமையலறையில் உக்காந்து இதை செய்யலாம். ஏன்னா பூஜை அறையும் சமையலறையும் நமக்கு ஒன்று தான். பூஜை அறையில் ஏன்னா சமையலறையிலே பூஜை அறை வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அசைவம் செய்யும்போது மட்டும் அந்த ஸ்க்ரீனை விட்டு மூடிடுவோம், சரிங்களா? அடுத்தது இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே இருக்கிற அந்த திருஷ்டி, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கண்ணாறு, நம்ம சுற்றி இருக்கிற அந்த அந்த வேவ் லென்த்து யார்தாவது கூட நம்மளை பாதிச்சிருக்கும். யார் கூடயாவது நம்ம போய் உட்காந்துருந்துருப்போம், இல்லை ஒரு ஒருத்தவங்க உட்காந்த சீட்டில் உட்காந்துன்னு வர்ற மாதிரி இருக்கும். பஸ்ஸில் வரும்போது பார்த்துக்குறோம் இல்லைங்களா, ஒரு three hours seven hours eight hours ஒருத்தர் ட்ராவல் பண்ண இடத்துல நம்ம உட்காந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவங்க விட்டுட்டு போன அந்த நெகட்டிவ்ஸ் கூட நம்மளை தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சிருவாங்க, அது நம்மளை தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது இதுக்கு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்திருக்கிறேன். நீங்களும் நான் அதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வெள்ளை பேப்பர் என்பது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. இது சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம கிட்ட என்ன என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு முதல்ல என்ன எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டு கணவரோ இல்லை உங்கள் வீட்டு பிள்ளைங்களோ குடிப்பழக்கத்துக்கு ஆளாக இருக்கிறாங்க, அதுதான் என்னோட முதல் எதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குடிப்பழக்கம் அப்படின்னு எழுதுங்க. அப்படி குடிப்பழக்கம் இல்லை எங்கள் வீட்டில் யாருக்கும், என்னோட முன்கோபம் தான் என்னோட எதிரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா, முன்கோபம்னு எழுதுங்க. அப்படி இல்லைன்னா யாராவது செய்வினை செஞ்சுருக்கிறாங்க, எனக்கு ஏதோ நடக்குது, என்னால் படுத்து உறங்க முடியல, ராத்திரி நேரத்தில் தூங்குனா எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, அப்போ ஒரு கையில் பணம் காசுன்றது தங்க மாட்டேங்குது, போயிட்டு நம்ம வேலைக்கு போயிட்டு நல்லா தான் வேலை செய்கிறோம், நல்லா தான் உழைக்கிறோம், ஆனால் நமக்கு மட்டும் காசு தங்க மாட்டேங்குது. அதேமாரி ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், போக முடிய மாட்டுது. இது எல்லாமே இந்த விஷயம் நீங்கள் செய்யறது மூலியமாக கண்டிப்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஃப் ஆகிடும். நீங்கள் இதை நம்பிக்கையோட காளியம்மாவை நினச்சி செய்யலாம், துர்காதேவியை நினச்சி செய்யலாம். யார் இப்போ அதுக்கு வந்து கருப்பு கலர் பென்னு தான் வேணும். கருப்பு கலர் பெண்ணால் எழுதுனீங்கன்னா எது ஒன்றுத்துக்குமே நம்ம அந்த கெட்டதை தான் வேணான்னு சொல்ல போகிறோம், ஓகேங்களா? அதுக்காக தான் இதை மாதிரி எழுதி எரிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதில் நான் என்னென்ன எழுதியிருக்கேன் பாருங்கள். செய்வினை, சண்டை, கண் திருஷ்டி, குடிப்பழக்கம், முன்கோபம், இந்த மாதிரிலாம் இருக்கிற பிரச்சனை. நீங்கள் எதை வேணாலும் உங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை தான் இல்லை, உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க தொந்தரவு கொடுக்குறாங்களா அவங்க பேரை கூட எழுதலாம், தவறே கிடையாதுங்க. அவங்க பேரை எழுதலாம், அவங்க எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அதுக்கு முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு அதில் என் அது சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு மூலிகை இது. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இது எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வெண்கடுகுன்னு போய் கேளுங்க. இது நம்ம கடுகு பொரியிற மாதிரியே பொரியும், நம்ம கடுகு மாதிரியே தான் இருக்கும். அடுத்தது ஒரு சின்ன ஒரு எண்ணிக்கையிலன்னு வேண்டாம், ஒரு சும்மா ஒரு ப ப ஒரு ஒரு நான் வச்சுருக்கல ஒரு ஏழு மிளகுன்னு வச்சுக்கோங்களேன். ஏழு மிளகோ இல்லை ஒன்பது மிளகோ பதினோரு மிளகோ வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் வைக்கிறதுக்கு கூட இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் இதை இத்தனையும் எழுதலாமாமானா எத்தனை வேணாலும் எழுதுங்க. ஏன்னா இது எரியிற மாதிரி, இது பொசுங்கி போகிற மாதிரி நம்மளுடைய அந்த பிரச்சனைகள் பொசுங்கி போகும். எனக்கு வந்து ச அடுத்தது வரமிளகாய் ஒன்று எடுத்துருக்கிறேன். வரமிளகாய் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நான் வந்து சிசரால் தான் இதை கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த விதையை மட்டும்தான் அதில் நம்ம கொட்டணும்.
இப்போ அந்த விதையை கொட்டும் பொழுதே காளி தேவி நினச்சிக்கோங்க. காளி தேவி, துர்கா தேவி எப்பயுமே நாலரை ஆறு ராகு காலத்தில் இன்றைக்கி போயிட்டு நிறைய பேருக்கு, ஏன்னா எந்த பிரச்சனையும் முடிக்க முடியாதவங்க இன்னைய தினத்தில் போய் ராகு காலத்தில் போய் துர்கைக்கு விளக்கு போட்டு பாருங்களேன், நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் இதெல்லாம் ஒன்று ஒன்று செய்ய செய்ய தான் நம்மளுக்கு நம்ம நம்ம ஏன்னா நம்ம எதை தொட்டாலும் தொலங்கணும். நம்ம கை ராசியான கைகளாக இருக்கணும். நம்ம நம்ம பேசுகிற வாய் பேச்சு வந்து பலிதமாகணும். எது ஒன்றுமே நல்லதே பேசிக்கிட்டு இருக்கணும். இப்போது நம்ம எப்போவுமே தெய்வத்தோடைய மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாக்கு பலிக்கும், பலிதமாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தெய்வத்தை நம்பினவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் இருக்கும். சில பேர் நினைப்பாங்க, நானும் அத்தனை கோயிலை ஏறுறேன், அத்தனை சாமியை கும்பிடுறேன், என்ன எனக்கு எதுவுமே பலன் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் இல்லாமல் போகவே போகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் எழுதி கூட கொடுப்பேன். தெய்வத்தை நம்பினோர் கைவிடப்படார். இல்லை நரசிம்மரை நினச்சிக்கோங்க, இல்லை ஈஸ்வரனை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி மடித்து இது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றிடுங்க. இது நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கஷ்டமாக இருந்துச்சு, வெளியில் ரோட்டில் ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க மொட்டை மாடி ரொம்ப நல்லது, தோட்டம் இது பாத்ரூம் ரொம்ப நல்லது, தோட்டத்தில் எரிக்கலாம் யாருக்கும் தெரியாமல். இதை மாதிரி எழுதி இன்னொரு விஷயம் செய்யணும். தலையை சுற்றுங்க ஒரு மூணு முறை. இது என்னை விட்டு போக வேண்டும், எனக்கு இந்த பிரச்சனையால் தான் என் கையில் பணப்பழக்கம் இருக்க மாட்டேங்குது, இது என்னோட என் வீட்டிலேருந்து இந்த இது தொலைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன நிம்மதி இல்லாமல் இருக்கிற அப்படின்றது எதை வேணாலும் நீங்கள் சொல்லுங்கங்க. சொல்லி இது மூணு முறை தலையை சுற்றுங்க. வலதுபுறமாக சுற்றி திருப்பி இடதுபுறமாக மூணு முறை சுற்றி இது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு ஒரு சின்ன அகல் விளக்கு இருந்தால் கூட அதில் ஏற்றி வைக்கலாம். ஏன்னா தரையில் பாத்ரூம் தரையாக இருந்தால் கரையாயிடும் இல்லைங்களா? ரோடாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. நல்லா எரியிற வரைக்கும் பார்த்துருந்துட்டு நீங்கள் வந்துடுங்க. இதை நீங்கள் பார்க்கக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா ரொம்ப நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.